தேவன் எவர்களை முன்குறித்து தமது நாமத்தின் நிமித்தம் அழைத்திருக்கிறாரோ அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறார் ஆண்டவர்? மகிமைப்படும். எதற்காக அப்படின்றத நான் கடைசியாக சொல்லுகிறேன். அல்லேலூயா. இன்றைக்கு அநேகர் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? ஆண்டவராகிய இயேசுவை பல்வேறு சூழ்நிலைகளிலிருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? அங்கீகரித்திருக்கிறோம். ஆமென். ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுவதை காட்டிலும் கர்த்தர் என்னை ரட்சித்தார், அதுதான் சரியான ஒன்று. ஆமென். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால் என்ன ஆகும்? எல்லாம் ஆகும். அவருடைய ரட்சிப்பு என்பது நமக்கு தேவன் கொடுத்த ஒரு ஈவாக என்ன பண்ணியிருக்கு இருக்கிறது. இலவசமாய் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு. இந்த ரட்சிப்புக்கு நாம் எந்த விலக்கரையத்தை என்ன பண்ணலை? கொடுக்கல. இந்த ரட்சிப்புக்கு நம்ம எந்த பணம் பொருளையும் நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன பண்ணலை? கொடுக்கல. மாறாக அவர் தம்முடைய இரத்தத்தை சிந்தி நம்மளை விலக்கிரயத்தை கொடுத்து என்ன பண்ணியிருக்கிறார்? நம்மை மீட்டு கொண்டார்.